வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நான் வந்து இந்த குட்டி கூடை புது மாடலில் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு. இந்த கூடைக்கு வந்து நம்ம கைப்பிடியும் வச்சு போட்டு பார்த்துக்கலாம். இது வந்து உங்கள் குட்டீஸுகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம், ரிட்டன் கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இது கண்டிப்பாக இது ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மூன்றரை அடி நான் எடுத்திருக்கேன். உங்கள் ஒயரை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னோடய ஒயர் வந்து ரொம்ப கெட்டியான ஒயர் அப்படிங்கிறதுனால நான் மூன்றரை அடி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பிஸ்தா கலருன்னு சொல்லுவாங்க, அந்த கலர் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மூன்றரை அடியில் பத்து ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது பாருங்கள், இந்த ஒயர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும் எனக்கு. அதனால் நான் வந்து மூன்றரை அடியில் பத்து ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் கலர் காம்பினேஷன் கொடுக்கணும்ல, அதுக்காக நான் வந்து பாருங்கள் மெரூன் கலர் எடுத்திருக்கேன். சரிங்களா? மெரூன் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ நீங்கள் அந்த கலர் எடுத்துக்கலாம். இப்போது இந்த கட் பண்ணி வச்ச பத்து ஒயரையுமே நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போடணும். ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மடித்து வச்சதில் பாதி எடுத்துக்கலாம். பாதி எடுத்துட்டு நாட் போடலாம். நீங்கள் நாட் போட்டு முடித்த உடனே அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இது மாதிரி நம்ம பத்து ஒயரையும் நாட் போடணும். கூடைக்கு வந்து இப்போ நம்ம அடி போடுவோம்ல, அதே தான். இந்த ஒயரை எல்லா ஒயரையும் சரிசமமாக மடித்து வச்சுட்டு நம்ம நாட் போட்டுடணும். போட்டு முடிச்சுட்டு ஒவ்வொரு ஒயரையும் நீங்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
பாருங்கள், இப்போது நான் நாலு ஒயர் ஜாயின் பண்ணிட்டு வந்திருக்கேன். மீதி இருக்க ஆறு ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் பத்து ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அளந்து விட்டோம்ல, அதே அளவு அளந்து நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே ஒரு லைன் போடணும். கீழே வந்து நாலு லைன் நான் போட்டிருக்கேன். இதுக்கு கீழே இப்போது இதுக்கு மேலே ஒரு லைன் போட்டுக்கலாம். அப்படியே அளந்து எடுத்துகிட்டே வாங்க. இந்த கலரில் நம்ம இன்னும் ஒரு லைன் மட்டும் போடணும். பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம இன்னொரு லைன் வளர்த்திட்டு வந்துட்டோம். இதை அப்படியே மறுபடியும் ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நமக்கு ரன்னிங் ஒயர் வந்து தேவைப்படாது, கட் பண்ணிக்கலாம். இப்போது நான் மெரூன் கலர் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் ரெண்டு லைன் போட்டோம்ல, அடுத்தது மெரூன் கலர் ஒயர் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி இப்போ நம்ம மேலே போட்டோம்ல, அதுக்கு மேலேயே ஒரு லைன் போட்டுக்கலாம். மேலே ஒரு லைனு, கீழே ஒரு லைன் போடுவோம். மொத்தம் வந்து நமக்கு நாலு லைனு. இது வந்து பார்டர் மாதிரி வர்றதுக்காக.
லாஸ்ட் வரைக்கும் போட்டு முடிச்சுட்டு அந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம கட் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம்ல பாருங்கள், இந்த அளவு இருக்கா, நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம்ல அதே அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் அப்படியே திருப்பிக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம இந்த பக்கம் கொடுத்துட்டோம், அடுத்து இந்த பக்கம் கொடுக்குறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலில் நிறைய கிராஃப்ட்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நிறைய வந்து புது புது விதமாக போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான ஒயரில் வந்து அழகான பூக்கள் செஞ்சுருக்கோம். நிறைய பேர் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வந்து வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற பெண்களுக்கு வந்து இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு டெக்கரேஷனாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். வர்ற குழந்தைங்களுக்கும் கூட நீங்கள் இதை கொடுக்கலாம் கண்டிப்பாக. பாருங்கள், நம்ம கடைசி வரைக்கும் போட்டேன். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் ஒரு பார்ட்ரு மாதிரி போட்டிருக்கேன். சென்டரில் ரெண்டு, இந்த பக்கம் ஒரு பார்ட்ரு மாதிரி. இப்போ இந்த இது இந்த ஒயரையும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரியா? இப்போது இதில் வந்து பத்து ஒயர் இருக்குது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. இப்போது ரெண்டு இந்த பக்கம் நாலு, அதாவது இந்த வலது பக்கம் நாலு, இடது பக்கம் நாலு, இந்த சென்டரில் இருக்க ரெண்டு ஒயரில் சேர்த்தி கிராஸாக நம்ம நாட் போடுறோம்.
சரிங்களா? இப்போது இந்த பக்கம் ஒரு ஒயர் விட்டுறணும். பக்கத்துலேயே பக்கத்தில் ஒரு ஒயரை விட்டுட்டு அடுத்து நாட் போடுங்க ரெண்டு ஒயரில். இப்போது இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் வந்து அடுத்த பக்கமும் பண்ணுவோம். நகம் வேறு பிச்சுட்டு வருது. சரிங்களா? இப்போது பாருங்கள், இந்த பக்கம் நாலு ஒயர் இருக்குல்ல, இந்த நாலு ஒயரில் சென்டரில் இருக்க ரெண்டு ஒயர். அப்போ இந்த பக்கம் ஒரு ஒயர், அந்த பக்கம் ஒரு ஒயர், வலது பக்கம் ஒரு ஒயரும் இடது பக்கம் ஒரு ஒயரும் வந்து உங்களுக்கு போகும். ஓகேவா? இப்போ இது போட்டாச்சு. அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பக்கமும் போடணும்ல, ரெண்டு நாலு ரெண்டு நாலு, வலது பக்கம் நாலு இடது பக்கம் நாலு எடுத்துக்கிட்டோம். இப்போது சென்டரில் இருக்க ரெண்டு எடுத்து நம்ம நாட் போடுறோம். க்ராஸாக நாட் போடுங்க. ரொம்ப குட்டியாக சீக்கிரமாக போட்டு முடிச்சிடலாம். இப்போது வலது பக்கம் நாலு ஒயர் இருக்கா, இதில் சென்டரில் இருக்க ரெண்டு ஒயர் எடுத்து நாட் போடுங்க. அதே மாதிரியே இந்த பக்கமும் இந்த நாலு ஒயர் இருக்கா, இதில் சென்டரில் இருக்க ரெண்டு ஒயரை எடுத்து நாட் போடுறோம். இப்போ நான் இந்த பக்கமும் போட்டேன், இந்த பக்கமும் போட்டுட்டேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், இங்கேருந்து போடணும் நாட்டு. அதாவது இந்த பக்கம் நம்ம நாலு போட்டிருக்கோம்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலுலேருந்து சென்டரில் எடுத்திருக்கோம்ல, அதிலேருந்து இந்த ஒரே ஒரு ஒயர் இடையில வருது பாருங்கள், அதில் நாட் போடுங்க. நாட் போட்டுட்டு இப்போ இந்த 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 சென்டரில் நாட் போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு நாட் போடுங்க. இப்போ இந்த சென்டரில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். ஓகேவா? நான் போட்டுட்டேன் பாருங்கள். அதே மாதிரி இங்கேருந்து இப்படி தான் கொண்டு வரணும். நீங்கள் இந்த சென்டர்லேருந்து இந்த பக்கம் போகக்கூடாது, அது வந்து இந்த மாடல் வந்து மாறிடும், அதாவது இந்த டிசைன் வந்து மாறிடும். ஸோ வந்து இப்போ நம்ம இங்கேருந்து வர்றோம், வலது பக்கம் இருந்து இடது பக்கத்துக்கு வர்றோம். சென்டரில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு கோணம் வரும், ரெண்டு அஞ்சு கோணம் வரும். இந்த பக்கம் வலது பக்கம் ஒரு அஞ்சு கோணமும் இடது பக்கம் ஒரு அஞ்சு கோணமும் வரும். சரிங்களா? இங்கேருந்து இப்படி போட்டு வரணும். இப்போ மேலே ரெண்டு ஒயர் கிராஸாக மீட் ஆகுது, அந்த இடத்துலையும் ஒரு நாட் போட்டுக்கிறோம். சரிங்களா? புரிஞ்சா நான் சொல்கிறது? இப்போ அப்படியே திருப்பிக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம பாருங்கள், இந்த பத்து ஒயரில் நாட் போட்டிருக்கோம்ல, மூணு நாட் போட்டிருக்கோம். அதில் இந்த வல இடது பக்கம் நம்ம கையோட இடது பக்கத்தில் இருக்க இந்த நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இடையில ஒரே ஒரு நாட்டு தான் இருக்கும். அந்த நாட்டை போட்டு முடித்த உடனேயே சென்டரில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். அந்த நாட்டை சேர்த்தி போடும்போது.
போட்டுருங்க. இப்போது இந்த வலது பக்கம் இருக்க ஒரு நாட்டு, இந்த நாட்டை எடுத்துக்கிறோம். இந்த நாட்டை எடுத்துட்டு இப்போது நாட் போடுங்க. போட்டு முடித்த உடனே பாருங்கள், பக்கத்தில் ஒரு அஞ்சு கோணம் வரும். இந்த அஞ்சு கோணத்துலேயும் நம்ம நாட் போட்டுடணும். இப்போ அடுத்து மேலே பாருங்கள், சென்டராக மீட் ஆகுதா, அந்த இடத்துல ஒரு நாட் போடுறோம். இப்போது பாருங்கள், நம்ம நம்ம வந்து இந்த அடி போட்டோம்ல, அதில் இந்த பக்கம் ஒரு ஒயர், இந்த பக்கம் ஒரு ஒயர் இருக்கும். சரிங்களா? இந்த நாலு ஒயர் இல்லை, இந்த பக்கம் அதாவது பத்து ஒயர் கட் பண்ணி நம்ம பத்து நாட் போட்டோம்ல, அதில் ஒரு ஒயர் இருக்குல்ல, அந்த ஒ இந்த பக்கம் இருக்க ஒயரை இப்படியே கொண்டு வந்துருங்க. இந்த பக்கம் இருக்க ஒயரை நம்ம இப்படியே கொண்டு வந்துடணும். நாட் போட்டு வரணும், அவ்வளோதான். கிராஸாக போட்டு வாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாமே வந்து கிராஸில் தான் போடுவோம். ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம் நம்ம இந்த கூடையை. பாருங்கள், இப்போ நான் இடது பக்கத்துலேருந்து மேலே வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்க இந்த ஒரு ஒயரை எடுத்து நாட் போடலாம். இதே மாதிரி நீங்கள் அந்த சைடும் போடணும், ஆப்போசிட் சைடு. இந்த பக்கம் என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்ம அந்த சைடும் பண்ணுவோம். டைட்டாக போடுங்க. பாருங்கள், போட்டாச்சு. இப்போது அப்படியே திருப்பி இந்த பக்கம் போடணும். இந்த பக்கம் ஒரு ஒயர், இந்த பக்கம் ஒரு ஒயர் இருக்கா, இதை வச்சு இப்படியே மேலே கொண்டு வந்துடுங்க. நம்ம இது ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் வீடியோ. இப்போ நான் வலது பக்கம் போட்டு வந்துட்டேன். இப்போ இடது பக்கம் போட்டுடலாம்.
பாருங்கள், போட்டாச்சு. இப்போது இந்த இந்த பக்கமும் நம்ம இந்த பக்கமும் போட்டோம். அடுத்து சைடில் போடணும். சைடில் வந்து நமக்கு பாருங்கள் நாலு ஒயர் இருக்கும். இந்த பார்டரு இந்த பார்டர் இருக்கா? இப்போ இந்த ரெட் கலரும் சென்டரில் இருக்க இந்த கலரும் சேர்த்திக்கோங்க. பிஸ்தா கலரும் சேர்த்தி நம்ம ஒரு நாட் போடுறோம். இந்த பக்கம் இருக்கா வலது பக்கம், அதையும் சேர்த்தி நாட் போடுறோம். இப்போது ரெண்டு ஒயர் மெரூன் கலர் மேலே மீட் ஆகுது பாருங்கள், அதையும் சேர்த்தி நாட் போட்டுருங்க. இப்போ இந்த பக்கம் போட்டேன் அந்த சைடு, அதுக்கு அடுத்த சைடு எடுத்துக்கலாம். பாருங்கள், நாலு ஒயர் இருக்கா? இந்த நாலு ஒயரில் ஃபஸ்ட்டு இருக்க மெரூனும் இந்த பக்கத்தில் இருக்க பிஸ்தாவும் சேர்த்தி நாட் போடுறோம். அடுத்து இந்த பக்கம் இருக்க இந்த ரெண்டு ஒயரு மெரூன் கலரை எடுத்து நாட் போடுறோம். இப்போ சென்டரில் பாருங்கள், மெரூன் கலர் மீட் ஆகுது, அதையே நாட் போடுறேன். இப்போது இந்த பக்கம் கிராஸாக வருதா, இதை பூரா நாட் போடுங்க. தெரியுதா? இப்போ நம்ம சைடில் வந்து ரெண்டு ரெண்டு நாட் வச்சு போட்டோம்ல, நாலு நாட்டை, அதில் வந்து பாருங்கள் தெரியுதா உங்களுக்குன்னு தெரில. பாருங்கள், இதை வச்சு இது ரன்னிங் ஒயரை வச்சு இப்படி மேலே கொண்டு வந்துடுங்க. இதையும் ரன்னிங் ஒயரை வச்சு இப்படி மேலே கொண்டு வரணும் நம்ம. பாருங்கள், கொண்டு வந்துட்டேன். அடுத்து மெரூன் கலர் வருது. இந்த மெரூன் கலரை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டில் அப்படியே போட்டு வரோம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு, ஃப்ரண்ட் சைடில் அப்படியே போட்டு வாங்க. பாருங்கள். அடுத்து இப்போது இப்போ நம்ம வலது பக்கம் போட்டோம், இந்த இடது பக்கமும் இதே மாதிரி ரெண்டு ஒயரை வச்சு போட்டு வரணும். சரிங்களா? இப்போ இந்த சைடு எப்படி போட்டணும் அதே மாதிரி வலது பக்கமும் போடணும், இந்த சைடு போடணும். இந்த சென்டரில் இருக்க கிராஸை பூராமே நம்ம ஃபில் பண்ணிட்டு வரணும். சரிங்களா? இது போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். அதாவது இந்த ரெண்டு மெரூனும் மேலே கிராஸ் ஆகிற வரைக்கும் போட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போது முதல் நான் வந்து போட்ட கூடை பார்த்திங்கன்னா இந்த மெரூன் கலரை இதோட லாஸ்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் உள்ளே வந்து சொருகியிருப்பேன். இருங்க காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு இந்த மெரூன் கலர் இந்த நம்ம ப்ளூ கலரோட நிறுத்தியிருக்கேன். அதை வந்து நான் உள்ளே சொருகிட்டேன். சரிங்களா? அப்போ இந்த மாடல் வந்து பார்க்குறக்கு கொஞ்சம் அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்கிறதுனால நான் இதோட இந்த இதை வந்து உள்ளே விட்டுட்டேன். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மெரூன் வேணும், மேலே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு மேலே நம்ம ஒரு லைன் வளர்த்தணும். ஒரே ஒரே ஒரு கிராஸ் மட்டும் போட்டுக்கோங்க. நான் வேணால் இப்போ இதில் காமிக்கிறேன். ஒரே ஒரு கிராஸ் போட்டு அதை வந்து அப்படியே உள்ளே வந்து நம்ம மடக்கி வச்சு சொருகிடணும். அப்போது உங்களுக்கு இந்த மெரூன் கலர் வெளியில் தெரியும். சரிங்களா? இதை ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், இப்படி மேலே ஒரு லைன் வளர்த்திக்கோங்க. ஒரு லைன் மட்டும் ஃபுல்லாக கிராஸ் போட்டுருங்க. கிராஸ் போட்டுட்டு இதை பாருங்கள், இதை அப்படியே உள்ளே மடக்கிடணும். இப்படி மடக்கி நம்ம ஃபுல்லாக சொருகிட்டு வரணும். சரிங்களா? இதை ஃபுல்லாக இப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். நான் வந்து மேலே இதுக்கப்புறம் இந்த கிராஸுக்கு அப்புறம் ஒரு லைன் போட்டு வந்துட்டேன். கூடை அப்படியே திருப்பியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இது சின்ன கூடைங்கிறதுனால நம்ம அப்படியே விட்டு சொருக முடியாது, திருப்பிட்டேன். இது எப்படி சொருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அதாவது ஒரு இந்த ஒரு ஒயரை வந்து உள்ளே வச்சு நம்ம சொருகணும். சரிங்களா? இந்த கிராஸில் நம்ம எப்படி சொருகிறோன்னா இந்த இந்த நாட்டு இருக்குல்ல, இந்த நாட்டுக்கு அடுத்த நாட்டை விட்டுறணும். சரிங்களா? இந்த நாட்டை விட்டுட்டு பக்கத்தில் இருக்க இந்த ரைட் சைடு நாட்டும் லெஃப்ட் சைடு நாட்டும், அதாவது இது எப்படி மடிச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு இருக்குல்ல, இதை இப்படியே மடிச்சுட்டு இந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இந்த நாட்டில் சொருகணும். இப்படி சொருகும்போது இந்த நாட்டு வந்து உள்ளே போயிடும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டவுட் இருக்குது, இது எப்படி சொருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சொருகும்போது நமக்கு கையும் வந்து கிழிக்காது. அப்படியே பக்கத்தில் இருக்க இந்த நாட்டு அப்படியே இந்த இதுக்கு அடுத்த நாட்டு இருக்கா, அதுக்கு அடுத்த நாட்டில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தொட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு ஒயர் சொருகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிடும். ஒரு நாட்டை மட்டும் நம்ம சொருகிட்டோம்னா பக்கத்து பக்கத்தில் இருக்கிற நாட்டில் நம்ம அப்படியே சொருகிட்டு வந்துடலாம். சரியா? இப்போ இந்த நாட்டு இருக்குது, இந்த நாட்டை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த நாட்டுக்கு ஆப்போசிட் not இருக்குது, அந்த நாட்டுக்கு ரைட் சைடு இருக்க நாட்டும் லெஃப்ட் சைடு இருக்க நாட்டும் ஓகேவா? அதை அப்படியே நம்ம சொருகிட்டு வரணும். அவ்வளோதான். இதே மாதிரி கிராஸாக சொருகும்போது இந்த பக்கம் பாருங்கள், இது நமக்கு மேலே வந்துடும். ஓகேவா? ரொம்பவே வந்து இது அழகாக தெரியும். இது சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டேன். நமக்கு அந்த ரெட்டு ஃபினிஷிங் எப்படி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நான் இந்த பக்கம் கைப்பிடி போட்டு வந்துட்டேன். இதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் கைப்பிடி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டரை அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இந்த சென்டர் not இருக்குல்ல, இந்த நாட்டிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது நாட்டு, அதாவது இந்த பக்கம் சரிங்களா? ஒன் இந்த சென்டர் not இருக்குது, அதிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணாவது நாட்டில் நான் வந்து உள்ளே எடுத்து இப்படி சொருகிக்கிறேன். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இப்படி வச்சுட்டு தெரியுதா உங்களுக்கு? இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு இருக்க இந்த மெரூன் கலரை வந்து இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் கொண்டு வர்றோம். வலது பக்கம் இருக்க மெரூன் கலரை இடது பக்கம் கொண்டு வர்றோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதை தெரியுதா உங்களுக்கு? இப்படி இன்ட்டு மாதிரி கொண்டு வந்துடணும் இதைய. அடுத்து இந்த இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம், ஒரே நிமிஷம், இந்த வலது பக்கம் இருக்கிற ஒயர் இந்த மேலே இந்த மெரூன் கலர் ஒயரை மேலே தூக்கி விட்டுட்டு இதை கீழே கொண்டு வந்துடுங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு இப்போது இதில் எது மேலே இருக்குது, இந்த இந்த பிஸ்தா கலர் தானே மேலே இருக்குது. அப்போது இந்த ரைட் சைடு இருக்க மெரூன் கலரை அப்படியே கொண்டு வாங்க. கீழ் வழியாக கொண்டு வந்துட்டு பிடிச்சி போட முடியல, இது அப்படியே கீழே கொண்டு வந்து இந்த பிஸ்தா கலர் இருக்குல்ல அதுக்கு மேலே இப்படி கொண்டு வரணும். நம்ம தலையெல்லாம் பின்னுவோம்ல அதே மாதிரி தான். அடுத்தது வந்து பாருங்கள், இது எனக்கு பிடிச்சி போட முடியல.
இப்போ கொண்டு வந்துட்டேன். இப்போ இடது பக்கம் இருக்க மெரூன் கலரை வலது பக்கம் கொண்டு வரணும். கீழ் வழியாக கொண்டு வந்து இதை அப்படியே மெரூன் கலர் மேலே வச்சுருங்க. இப்படியே தான் நம்ம மாற்றி மாற்றி போடணும். டைட் பண்ணிக்கணும். நீங்கள் நல்லா டைட்டாக வச்சுட்டு போடுங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், இதை வந்து ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். இது அப்படியே இதுதான் வந்து உருட்டு கைப்பிடி. இதை அப்படியே நம்ம வந்து மாற்றி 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 போட்டுட்டு வரணும். சரிங்களா? இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். நீ உள்ள சொருகலை அப்படியே வச்சுருக்கேன். கரெக்டாக இந்த பக்கம் நம்ம வந்து ஒன்று ரெண்டு மூணுக்கு எடுத்தோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து டபுள் கலரில் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு கலரில் போட்டாலும் அது நல்லா தான் அழகாக இருக்கும். சரிங்களா? இது வந்து உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி போடணுமோ அப்படி போட்டுக்கோங்க. நமக்கு அழகான குட்டி கூடை ரெடி ஆயிருச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரிங்களா? இந்த கூடை பிடிச்சிருந்துன்னா அப்படியே ஒரு லைக்கை போட்டு போங்க. நன்றி. அழகான குட்டி கூடை ரெடி ஆயிருச்சு. நன்றி உறவுகளே.